பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, விஜயின் மீது செருப்பு எறிந்த ரசிகர்கள், தந்தி தொலைக்காட்சியில் வெளியாகி இருக்கின்ற முக்கியமான காணொளி ஆதாரங்கள் அது குறித்தும், அதே போல விஜயினுடைய இதயத்தில் காயங்கள் இல்லை என்று விருதுநகரில் வெளுத்து வாங்கிய சீமான் என்பது குறித்தும் நம்ம பேச இருக்கிறோம். கரூரில் அந்த துயர சம்பவம் நடந்து முடிந்து இன்றோடு 4 நாட்கள் கடந்து 5வது நாட்களில் நாம் இருக்கிறோம். இந்த முழு கொலைக்கும் அங்கு நடந்த அத்தனை இறப்பிற்கும் பொறுப்பு ஏற்க வேண்டிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற விஜய் அவர்கள் அது குறித்து சின்ன வருத்தமோ அல்லது ஒரு ஆழ்ந்த இரங்கலோ அல்லது இறந்து போனவர்களுக்கு ஆறுதலாக நிற்பேன் என்று கூட இதுவரை பொதுத்தளத்தில் தன்னுடைய செய்தியையோ தன்னுடைய அதிகாரப்பூர்வமான தகவலையோ பகிர்ந்து கொள்ளலை. சரி, அவர் தான் அப்படி இருக்கிறாரு, தலைவர் தான் அப்படி இருக்கிறாரு, அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைமைகளாக இருக்கின்ற ஆதவ் அர்ஜுனா ரெட்டியோ அல்லது புஸ்ஸி ஆனந்தோ அல்லது நிர்மல் குமாரோ இன்னும் அந்த ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்களோ தன்னுடைய இரங்கலையோ தன்னுடைய வருத்தங்களையோ பதிவு செய்வாங்க அப்படின்னு பார்த்தா இதுவரையிலையும் பதிவு செய்யலை. சரி, இப்படிப்பட்ட நிலையில தான் அந்த தரப்பு, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தரப்பு வந்து இது முழுக்க முழுக்க நாங்கள் நிகழ்த்திய கொலை இல்லை, இது வந்து ஆளும் அரசு வந்து எங்களுக்கு வந்து அனுமதி தவறான இடத்துல நடந்ததுனால நிகழ்ந்து போன ஒரு துயர சம்பவம், துயர சம்பவம்னு கூட அவங்க சொல்லலை, இது வந்து சதி இருக்கு அப்படிங்கிற நிலையில இருக்கு. சரி, இப்ப இந்த சூழலை இந்த தமிழக வெற்றி கழகத்தின் மீது தமிழ்நாடு அரசு இதுவரை எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்னு நம்ம சுருக்கமா பார்த்தோம்னா, அந்த ஊர்ல இருக்கின்ற கரூர்ல இருக்கின்ற நகர செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் மீது வழக்கு தொடர்ந்து அவங்கள கைது செய்து 15 நாள் ரிமாண்ட் பண்ணியிருக்கு. அதே போல இந்த நிகழ்வுக்கு அனுமதி கேட்கும்போது வந்த நிர்மல்குமார் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து, அதாவது ஜாமீனில் வெளிவர முடியாத வழக்கு பிரிவுகளில் வழக்கு தொடர்ந்து அவர்களை தேடிக்கொண்டு இருப்பதாக செய்திகள் வருகின்றது. அவர்கள் வந்து முன்ஜாமீனை பெறுவதற்காக மதுரை உயர்நீதிமன்ற கிளையை அணுகி இருப்பதாகவும் அந்த மனுவானது நாளைக்கு விசாரணைக்கு வர இருப்பதாகவும் செய்திகள் வருகின்றது. இதுதான் இப்ப இவங்க, அதாவது அரசு தரப்பு இவர்கள் மீது எடுத்த நடவடிக்கை. இதற்கு இடையில வந்து நாம வந்து புரட்சி செய்யணும், எப்படி வந்து இலங்கையில எப்படி வந்து நேபாளத்துல புரட்சி நடந்துச்சோ அதே போல நாமும் புரட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவை போட்டுட்டு அப்புறமேலுக்கு அந்த பதிவை அவரே நீக்கி விட்டதுனால அந்த பதிவை மேற்கோள் காட்டி அவரு மீதும் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. அதாவது பிணை எடுக்க முடியாத ஒரு வழக்கு பிரிவுகளை அதற்கு ஒதுக்கப்பட்டதாக செய்திகள் சொல்லப்படுகிறது. அவரை வந்து கைது செய்வதற்கு 3 தனிப்படை வைத்து ஆட்களை விரைவுபடுத்தியிருக்கிறதாக செய்தி வந்திருக்குது. இந்த செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்ற இதே நேரத்தில் தான் அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, தனி விமானத்தின் மூலமாக டெல்லிக்கு போயிருக்கிறாரு. சில பேர் டெல்லிக்கு வந்து அந்த பாரதிய ஜனதா கட்சி தரப்பை வந்து சந்திச்சு பேச இருக்கிறாரு அப்படின்னு செய்திகள் போயிட்டு இருக்கு. சில பேர் வந்து இந்த கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக வந்து விளையாட்டுத்துறையில ஒரு பொறுப்புல இருக்கிறதுனால அங்க போயிருக்கிறாரு அப்படின்னு ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இதுதான் தமிழக அரசு தமிழக வெற்றி கழகத்தின் மீது எடுத்த நடவடிக்கை. உண்மையிலேயே அங்கு இறந்து போனவர்களினுடைய செய்தி, அவர்களுடைய துக்கம், அவர்களுடைய துயரம், அவர்கள் இழந்து நிற்கின்ற இழப்பு, இது குறித்தெல்லாம் எந்தவித கவலையும் படாம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அதாவது இயேசுநாதர் வந்து மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தது போல அவர் 3 நாள் கழிச்சு வந்து என்ன சிஎம் சார் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இந்த பதிவு போடும் பொழுதும் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது முழுக்க முழுக்க ஆளுகின்ற அரசு எங்கள் மீது நிகழ்த்திய ஒரு சூழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வெளியிட்டிருந்தாரு. இப்ப வந்து பெரும்பான்மையாக விவாதத்திற்கு உரிய செய்தி என்னன்னா, கூட்டத்துல சொந்த கட்சிக்காரனே வந்து தன்னுடைய கட்சி தலைவர் மீது யாரு செருப்படுத்தி வீசுவா, யாரு தண்ணீர் பாட்டில் எடுத்து வீசுவா, இப்ப இதெல்லாம் செய்தது வந்து அந்த ஊர்ல இருக்கின்ற பிற கட்சியினர், குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களினுடைய ஆட்கள், அவங்க தான் இந்த கலவரத்தை உருவாக்குனாங்க. அதாவது செருப்பை எடுத்து வீசினது, தண்ணீர் பாட்டிலை எடுத்து வீசினது, இதெல்லாம் நிகழ்த்தினவங்க பக்கத்துல இருக்கிறவங்க மீது கத்தியிலெல்லாம் குத்துனாங்க அப்படின்னு எல்லாம் செய்திகள் பேசப்பட்டு வந்தது. இன்னும் சொல்ல போனா இந்த என்ன சொல்றது, ஆதவ் அர்ஜுனா ரெட்டி தரப்போ அல்லது புஸ்ஸி ஆனந்த் தரப்போ இந்த செய்திகளை வந்து தன்னுடைய அபிடவிட்டிலேயே தாக்கல் பண்ணி எங்களுக்கு வந்து முன்ஜாமீன் கொடுக்கணும்னு எல்லாம் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த சூழல்ல தான் முக்கியமான காணொளி பதிவானது தந்தி தொலைக்காட்சியில இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அந்த கூட்டத்தில் இருந்த தன்னுடைய அந்த கூட்டத்திற்கு வந்த ஒரு ரசிகர் தன்னுடைய கையிலிருந்து எரியப்பட்ட அந்த பாட்டில் குறித்தும் அந்த செருப்பு குறித்தும் வந்து ரொம்ப முக்கியமான காணொலியை ஒளிபரப்பி இப்போ பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த காணொலி பதிவின் மூலமாக தமிழக வெற்றி கழகம் என்ன சொல்ல வருது, இதுவும் வந்து அதாவது வந்திருக்கின்ற அந்த குண்டர்கள், அவர் பார்த்தா ஒல்லியாக தான் இருந்தார், குண்டர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய துண்டை போட்டுட்டு வீசிட்டாங்க அப்படின்னு சொல்ல போறாரா, இல்லை அவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரொம்ப க்ளோஸாக கொண்டுட்டு போய் அவர் முகத்தை கண்டுபிடிச்சி அந்த முகத்தின் அடிப்படையில் அவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினராக என்னன்னு போய் அவருடைய உறுப்பினர் அட்டையை எடுத்து பார்த்துட்டு இவங்க தான் அவங்க, இவங்க தான், இவரு தான் எரிஞ்சாரு, அப்போ சொந்த கட்சிக்காரனே செருப்பை தூக்கி எறிகிற அளவிற்கு அவர் எப்படி நடந்துகிட்டாரு அப்படிங்கிற செய்திகள் பேசப்படுமா அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இப்போ நிலவுது. உண்மையில் அங்கே இருக்கின்ற காட்சி பதிவுகள் மிக தெளிவாக விளக்குது. இப்போ நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒருத்தன் ஆளை அனுப்பணும் அப்படின்னு சொன்னா அவன்லாம் 40 வயசு 50 வயசுக்கு மேல உள்ளவனை தான் அனுப்ப முடியும். அவன் அந்த கூட்டத்துக்கெல்லாம் போய் இவ்வளோ க்ரௌடில் போய் நின்றுக்கிட்டு விஜயின் மீது செருப்பை வீசணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு உறுதியாக வராது. ஏன்னா அவங்கெல்லாம் அவன் உயிரை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்போ இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, விஜய் அவர்கள் ஒவ்வொரு நிமிடமாக அங்கே மேடை ஏறி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேடையில் நின்ற, அதாவது அந்த பஸ்ஸு மேலே பஸ்ஸு கூரையில் இருந்த கிட்டத்தட்ட 17 நிமிடத்திலையும் ஒவ்வொரு நிமிடத்திலையும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு பட்டியலானது வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கூட்ட நெரிசல், அதுல வந்து நெரிசல்ல சிக்கினவங்க இருக்கிறாங்க, மயங்கி போனவங்க இருக்கிறாங்க. இவர் பேச ஆரம்பிக்கிறாரு, இடையில மயங்கி போனவங்க நிறைய பேர் இருந்ததுனால ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ் குறித்து இவர் பேசுறாரு, மறுபடியும் அமைதியாகிறாரு. அதன் பிறகு கீழே வந்து விஜய் அவர்களினுடைய உதவியாளர்கிட்ட வந்து ஏற்பாட்டாளர் வந்து நிறைய பேர் மயக்கம் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களுடைய உதவியாளர்கிட்ட சொல்ல, விஜயினுடைய உதவியாளர் வந்து விஜய் கிட்ட சொல்ல, இது கேட்ட பிறகும் ஒரு 2 நிமிடம் அமைதியாக இருந்துட்டு அவங்களுக்கெல்லாம் தண்ணீர் பாட்டிலை கொடுங்க, தண்ணீர் பாட்டிலை கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த நிகழ்வுகள்லாம் நடக்குது. இப்போ இதற்கு இடையில தான் இவர் வந்து பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. பாட்டு பாட ஆரம்பிக்கின்ற நிலையிலெல்லாம் முக்காவாசி பேர் மயங்கி விழுந்துட்டாங்க. சில பேர் ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு கட்சிக்காரர்கள் அவன் தூக்கி இப்போ செருப்பை தூக்கி போட்டவன் வேற்று கட்சிக்காரனா இருக்கட்டும், தண்ணீர் பாட்டில தூக்கி போட்டவன் வேறு கட்சிக்காரனா இருக்கட்டும், ஆனால் சொந்த கட்சிக்காரன் மயங்கி விழுந்து வகை தொகையாக வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி போய்கிட்டு இருக்கும் பொழுதே இந்த ஆளு வந்து யாரு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், இதெல்லாம் மேலே கீழே இருக்கிறங்க அந்த மூலையில நடந்துச்சு எனக்கு தெரியல, இந்த மூலையில இருந்துச்சு அதனால எனக்கு தெரியல அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. இவர் வந்து பேருந்தினுடைய உயரத்துல இருக்கிறாரு. உயரத்துல நிற்கும் பொழுது யார் மயங்கி விழுகிறா, என்ன நடக்குதுன்னு ரொம்ப தெளிவா பார்க்க முடியும். இதையெல்லாம் பார்த்து கொண்டு இவர் வந்து பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. இப்ப இப்படி எல்லாம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துல இருந்த ஏதோ மானமும் ரோசமும் கொஞ்ச நாள் இருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினராக இருக்கிற ஒருத்தன் செருப்பை எடுத்து வீசிட்டான். செருப்பை எடுத்து அவன் வீசினதோட உண்மையான பொருள் என்னன்னா, ஏண்டா நாயே உன்னை பார்க்க வந்து இத்தனை பேர் மயங்கி விழுந்து இங்கே இருக்கிறாங்க, உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறாங்க, அவங்கள ஏற்ற ஆம்புலன்ஸ் வருது, அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடுவதற்கு கூட நீ வந்து வாயசத்து சொல்ல மாட்டேங்கிற, அவங்க வழியை விட்டு ஓரளவு வந்து க்ரௌடை ஏற்றிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது இதையெல்லாம் பார்த்து எந்த கவலையும் அடையாம நீ மறுபடியும் 10 ரூபா பாலாஜின்னு பாட்டு பாட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிற. ஆக மொத்தம் இங்க வந்திருக்கின்றவர்களினுடைய உயிர் குறித்து உனக்கு எந்த கவலையும் இல்லை. நீ வந்து இந்த இடத்துல 10 ரூபா பாலாஜின்னு பாட்டு பாடுறதுதான் உனக்கு முக்கியமான நாயேன்னு தான் அவன் செருப்பை கழட்டி வீசியிருக்கிறான். செருப்பை கழட்டி வீசினவன் வேற யாரும் இல்லை, தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடியவன், தன்னுடைய தலைவரை ரொம்ப மகிழ்ச்சியாக பார்க்க வந்தவன். ஆனால் அந்த தலைவர் வந்து மேடையில் நின்றுட்டு, பஸ்ஸு மேலே நின்றுட்டு இவ்வளோ பேர் மயங்கி விழுந்த பொழுது இவன் வந்து இப்படி நடந்துக்கிறானேங்கிற வெறித்தனத்துல தான் செருப்பை எடுத்து வீசி இருக்கிறான். உண்மையிலே அவன் வீசினது தவறு.
ஏறி பஸ்ஸில் ஏறி வந்து புலேர் புலேர் புலேர்னு ஒன்று அடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதான் அந்த காட்சியினுடைய பதிவு, அந்த நிகழ்ச்சி நிரலினுடைய பதிவு தெரியுது. ஏன்னா நீங்கள் நல்லா பாருங்க, செருப்பு வருகின்ற அந்த நொடியில அங்க நிறைய பேர் வந்து மயங்கி விழுந்துகிட்டு இருக்கிற அந்த காட்சிகள் தெரியுது. ஆம்புலன்ஸ் வந்து ஏத்திட்டு போற காட்சிகள் தெரியுது. இதுல எவனோ ஒருத்தன் ட்ரிகர் ஆகி தான் தண்ணீர் பாட்டிலையும் செருப்பையும் வீசியிருக்காங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. இதெல்லாம் இப்ப ஒன்றும் இல்லைங்க. இப்போ அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்த பிரச்சார வாகனத்தில் இருக்கின்ற அந்த கேமராவினுடைய சிசிடிவி பதிவை கேட்டிருக்கிறாங்க. இவங்க என்ன பதில் சொல்றாங்கிறத மட்டும் நம்ம பொறுத்து இருக்கு பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப சொந்த கட்சிக்காரனே செருப்பால் அடிச்சு விரட்டுகிற அளவிற்கு ரொம்ப அரக்கத்தனத்தோடு நடந்து கொண்டார் விஜய்ங்கிறது அந்த காணொலி பதிவின் மூலமாக மிக தெளிவாக தெரிகிறது. இந்த நிலையில தான் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று விருதுநகர்ல செய்தியாளர்கள் சந்திப்புல, அண்ணன் செய்தியாளர் சந்திப்புல கடந்து போகணும்னு தான் நினைக்கிறாங்க. அதை வந்து இல்லைங்க, அது குறித்து வேற ஏதாச்சும் கேள்வி கேளுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் கூடுதலாக சில கேள்விகள் வரும் பொழுது இது குறித்து பேச வேண்டியது இருக்கின்றது. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த நிகழ்வு, அந்த துயரம் நடந்த பொழுது நேரடியாக வந்து விஜய் வந்து எங்களை விட மிகப்பெரிய காயத்தில் இருப்பார், வருத்தத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தருமபுரியிலிருந்து அந்த மலைகளினுடைய மாநாடு முடிஞ்ச கையோடு செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே அவர் பதிவு பண்ணிட்டு தான் கிளம்புறாரு அண்ணன் சீமான் அவர்கள். சரி, அந்த இடத்துலையும் ஒன்று விட்டு கொடுக்கல. சரி, வந்துட்டு சேலத்தில் தங்கி அடுத்த நாள் வந்து மருத்துவமனையில் ஒவ்வொருத்தரையாக பார்த்து மறுபடியும் வெளியில் வரும் பொழுது கூட செய்தியாளர்கள் சந்திப்பு நடந்துச்சு. அப்பையும் கூட விஜய் அவர்களை விட்டு கொடுக்கவில்லை. அவர் வருவார், அவருக்கு வந்து சில நெருக்கடிகள் காயங்கள் இருந்திருக்கலாம், அதனால மக்களை பார்க்கறதுக்கு பயந்துக்கிட்டுன்னு கூட நம்ம நினைக்க முடியாது. அவர் வந்து வருத்தத்தின் அடிப்படையில் பார்க்காம போயிருக்கலாம் அப்படின்னு தான் பதிவு பண்ணாரு. ரொம்ப தெளிவாக விஜய் அவர்களை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு பண்ணாரு. ஆனா நீ வெளியிட்ட பார்த்தியா ஒரு போக்கிரித்தனமான ஒரு பொறுக்கித்தனமான காணொலி, அது வந்து பொறுக்கித்தனத்தினுடைய உச்சமான காணொலி அப்படின்னு ஒரு காணொலியை ஒன்று வெளியிட்டு இல்லையா? அதுல வந்து இறந்தவர்கள் குறித்து, அவர்கள் இறப்பின் மீது தனக்கு இருக்கின்ற வருத்தம் குறித்து, தன்னுடைய இரங்கல் குறித்து, இறந்து போன குடும்பத்திற்கு தன்னால் ஆன ஒரு என்ன ஆறுதல் என்பது குறித்து எந்த வார்த்தையும் நீ வந்து சொல்லாம சிஎம் சார் அப்படின்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய அயோக்கியத்தனம் என்று, அதாவது ஆதரிச்சிட்டே வந்து இருக்கின்ற எல்லா சக்திகளையும் விஜய் தன்னுடைய சுயரூபத்தினால் இழந்து கொண்டிருக்கிறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அரசியலா பல மேடைகள்ல எதிர்த்தா கூட இந்த இடத்துல விஜய் அவர்கள் தான் இந்த இறப்பிற்கு முழுமுதற் காரணம் என்று தெரிந்து கூட அவர் வந்து சரி இது வந்து இது நடந்து போயிருச்சு, இனிமேலாவது நீ திருந்தி இந்த இறந்து போனவர்களினுடைய இறப்பை வந்து மனசுல வச்சிருந்தாலும் நீ வந்து நேர்மையான அரசியல் பண்ணுவ அப்படின்னு ஒரு இறுதி நம்பிக்கையோடு தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த செய்தியெல்லாம் பதிவு பண்ணிட்டு போனதை நம்மளால பார்க்க முடியும். ஆனா நீ ஒரு காணொலி போட்டி இல்லையா, அழகா ஃப்ரெஷ்ஷாக வந்து நல்லா ட்ரிம் பண்ணிட்டு அழகா அப்படியே மூஞ்சியெல்லாம் வந்து ஒப்பனைகளோட போட்டுட்டு வீட்டில இருந்து அதுலேயும் வந்து ஒரு மைக்கெல்லாம் செட் பண்ணி வந்து நீ காணொலி போட்டீங்கன்னா அது வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட காணொலி அப்படின்னு தெரிஞ்சு போயிருங்கிறதுக்காகவே ஒரு ஓப்பன் மைக் சிஸ்டத்தில் பேசணும் இல்லையா, அதே போல் வந்து ஃப்ரேமில் வந்து முழுசாக ஃப்ரேம் வச்சுட்டா வந்து செட் பண்ணி எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போயிடும்னுட்டு ஆஃப் ஃப்ரேம்லலாம் பேசணும் இல்லையா. இந்த நடிப்பெல்லாம் நீ வந்து நடிகர்னா அதை பார்க்கிறவர்கள் வந்து இயக்குநர்களாக இருந்தவர்கள் அரசியல் தளத்தில் அன்னைக்கு இன்னைக்கு சீமான் அண்ணன் இருந்தாலும் ஒரு காலத்தில் அவனுக்கு எப்படி ஃப்ரேம் வைக்கணும், என்ன மாதிரி ஃப்ரேமில் இருந்தால் அவன் என்ன மாதிரி ஆளுன்னு எல்லாருக்கும் ஃப்ரேம் வச்சால அண்ணன் சீமான். அப்போ நீ என்ன நிலையிலிருந்து இந்த காணொலி பதிவை வெளியிடன்னு கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலையிலேயா அண்ணன் சீமான் அவர்கள் இருப்பார் என்ற கேள்விதான் இன்னைக்கு போட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருக்கிறாரு. 1000 காரணம் சொன்னாலும் இந்த 41 பேருடைய இறப்பிற்கு விஜய் அவர்கள் முதன்மை காரணம். இவ்வளவு முதன்மை காரணமாக தான் இருந்த பொழுதும் தன்னுடைய வருத்தத்தை தன்னுடைய காயத்தை வெளிப்படுத்திய விதம்ங்கிறது வந்து முழுக்க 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 அரசியலாக இருந்தது. என்ன சிஎம் சார் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய சின்ன பிள்ளைத்தனமான ஒரு செய்தி. 1000 கருத்து அரசியல் முரண்பாடுகள் இருந்தா கூட அந்த பதவிக்கென்று ஒரு மரியாதை இருக்குது. அந்த பதவிக்கு இருக்கின்ற மரியாதையோடு அவரை அழைத்து நீங்க அரசியலா உரையாடலாம் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இன்னும் வளர்ச்சி அடையாத ஜென்மமாக இருக்கின்றார் விஜய் என்று அண்ணன் சீமான் அவர்கள் செய்தி முடிச்சிருக்கிறாங்க. இப்போ இதுலெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வரும்பொழுது இந்த மீடியாக்காரன் பண்ற அயோக்கியத்தனத்தை நினைச்சுதான் நம்மளுக்கு மிகப்பெரிய கோபங்கள் வருகிறது. என்ன அயோக்கியத்தனம் அப்படின்னா, விஜய் 4வது நாட்களாக வீட்டை விட்டு கிளம்புகிறார். என்னடா 4 நாட்களாக வீட்டை விட்டு கிளம்புறதெல்லாம் ஒருத்தனுக்கு அதிசயமாடா? 4வது நாட்களாக கழிவறையை நோக்கி செல்கிறார்னு தான் இவங்க போடலை. மீதி விஜய் அவர்கள் 4 நாட்களாக தொடர்ச்சியாக வீட்டை விட்டு கிளம்புகிறார் அப்படின்னா வேற எங்க கிளம்புவார் இது வரலையும்? இப்ப வீட்டை விட்டு கிளம்புறதெல்லாம் ஒரு செய்தியாடா உங்களுக்கு அப்படிங்கிற கோபம் வருது இந்த மீடியாக்காரங்களுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எப்பயோ ஒருக்கா போன காணொலி பதிவு, இவருக்கு பின்னாடி வந்து ஒரு பேக்ரவுண்டில், அதாவது சோகமான பேக்ரவுண்டை வச்சு மியூசிக்கை போட்டு காணொலி பதிவு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்பத்தன வேலைகளை இந்த மீடியாக்கள் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த மீடியாக்கள் செய்கிறது வந்து கெட்ட வார்த்தையில சொல்லி திட்டுகின்ற அளவிற்கு அயோக்கியத்தனமா இருக்கு. ஆனாலும் நம்ம வந்து கண்ணியம் கருதி அந்த வார்த்தைகளை பயன்படுத்த முடியாது. உண்மையிலேயே சீமான் அவர்கள் வந்து மிக தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறார். அதாவது ஒரு மனுஷன் இவ்வளவு நடந்த பிறகும் தன்னுடைய காயத்தை கூட வெளிப்படுத்த முடியாதவனா இருந்தான்னா அவன் உண்மையிலேயே தற்குறிங்க, அவன் உண்மையிலேயே அரக்கத்தனம் உடையவன், அதை தாண்டி அவன்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்க முடியாதுங்கிறத மிக தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே போல விஜய் அவர்கள் மேல எந்த குறையும் இல்லைங்க, அவர் அப்படித்தான். நீங்க வந்து தென்னை மரத்துல வந்து தேங்காயை பறிக்கிறதை விட்டுட்டு மாங்காய் காக்கின்னுட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னா எப்படி நடக்கும்? விஜய் அப்படி அரக்கத்தனம் உடையவர் தான். அவரை வந்து நீங்க சினிமா ஷூட்டிங்ல பார்த்துட்டு அவர் இரக்க குணமுடையவர் அப்படின்னெல்லாம் தேடி அலைஞ்சிறது யாருடைய தவறுங்கிறத ரொம்ப தெளிவாக விஜய் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.